மகாராஷ்டிராவில் Zepto நிறுவனத்தின் லைசென்ஸ் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் ரமேஷ்.
அதாவது உணவு பாதுகாப்பு தரநிலைகளை முறையாக பின்பற்றாததால் மகாராஷ்டிராவில் Zepto நிறுவனத்தின் தாராவி கிடங்கின் உரிமத்தை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்திருக்கின்றனர். தாராவி பகுதியில் உள்ள ஒரு கிடங்கில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஒரு சர்ப்ரைஸ் சோதனை ஒன்றை மேற்கொண்டனர். இந்த இப்ப அண்மை காலமாக இந்த உணவு பொருட்களை விநியோகம் செய்வதில் முன்னணி ஆன்லைன் வர்த்தக தளமாக Zepto திகழ்கிறது. குறிப்பாக இந்த நிறுவனத்துடைய ஸ்பெஷாலிட்டி என்ன என்று பார்த்தோம்னால், எந்த விதமான உணவுப் பொருட்களாக இருந்தாலும் பத்து நிமிடங்களுக்குள் ஆர்டர் செய்த பத்து நிமிடங்களுக்குள் நுகர்வோருக்கு விநியோகிக்கப்பட்டு விடும் என்பதால் நுகர்வோர் மத்தியில் பலத்த வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் தாராவி பகுதியில் அதன் கிடங்கில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் அங்கு உணவுப் பொருட்கள் மிக மோசமான நிலையில் இருந்தது. குறிப்பாக அழுக்கான தரைகள், துர்நாற்றம் அடிக்கக்கூடிய தண்ணீர்கள், அழுக்கு நிறைந்த தரையில் உணவுப் பொருட்கள், காலாவதியான உணவுப் பொருட்கள், காலாவதியான உணவுப் பொருட்களோடு நல்ல உணவுப் பொருட்கள் கலக்கப்பட்டது. அதே போல பூசணம் பிடித்த உணவு, இப்படி பல முறைகேடுகள் இருப்பதை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கண்டெடுத்தனர். இதனைத் தொடர்ந்து அந்த தாராவி உணவு கிடங்கினுடைய அந்த உரிமத்தை, Zepto லைசன்ஸ் உரிமத்தை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்திருக்கின்றனர். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள Zepto நிறுவனம் தாங்கள் இது தொடர்பாக இன்டர்னல் அசஸ்மெண்ட் ஒன்றை மேற்கொண்டு வருவதாகவும், நுகர்வோருக்கு பாதுகாப்பான உணவுப் பொருட்களை வழங்க தாங்கள் உறுதி பூண்டிருப்பதாகவும், குறைபாடுகளை சரி செய்வோம் என Zepto நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இதுபோன்று தரமற்ற உணவுப் பொருட்கள் விநியோகிக்கப்படுவது அதன் நுகர்வோர்கள் மத்தியில் சலசலப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.